தாராபுரத்தில் அனுமதியின்றி செயல்பட்டு வந்த மதுபோதை நோய் மீட்பு சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு மையத்தில் சிகிச்சை பெற்று வந்த கூலி தொழிலாளி மர்மமான முறையில் இறந்ததை அடுத்து மையத்துக்கு அதிகாரிகள் சீல் வைத்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் MSP நகரில் ஒட்டன்சத்திரம் கள்ளிமந்தியம் பகுதியைச் சேர்ந்த பெரியசாமி மகன் கார்த்திகேயன் 28. இவர் அப்பகுதியில் வெற்றிலை கேர் ஃபவுண்டேஷன் என்ற பெயரில் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு குடிபோதை மறுவாழ்வு மையத்தை தொடங்கினார். இந்த மையத்தில் மனநல பாதித்தவர்கள் மற்றும் குடிபோதைக்கு அடிமையானவர்கள் என 33 பேர்கள் தங்கி சிகிச்சை பெற்று வந்தனர். இந்நிலையில் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு காங்கேயம் தாராபுரம் சாலையில் உள்ள களிமேடு பகுதியைச் சேர்ந்த ராமசாமி மகன் மணிகண்டன் 39 கட்டிட தொழிலாளி. இவர் குடிபோதைக்கு அடிமையாகி பாதிக்கப்பட்டு இருந்ததாக கூறப்படுகிறது. அவரை காப்பாற்றுவதற்காக அவருடைய மனைவி சத்யவாணி தாராபுரம் MSP நகரில் உள்ள போதை மறுவாழ்வு மையத்தில் அனுமதித்து சென்றார். நேற்று முன்தினம் இரவு திடீரென சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த அவருடைய மனைவி சத்யவாணி தனது கணவர் மர்மமான முறையில் இறந்துள்ளதாக தாராபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த தாராபுரம் காவல் நிலைய ஆய்வாளர் செந்தில்குமார் விசாரணை மேற்கொண்டு வந்தார். இந்நிலையில் இன்று தாராபுரம் கோட்டாட்சியர் செந்தில்ராசன், மாவட்ட மருத்துவ இணை இயக்குநர் சந்திரசேகர், தாராபுரம் வட்டாட்சியர் கோவிந்தராஜ், தேசிய திட்ட சுகாதார அலுவலர் மருத்துவர் அருண்பாபு, குடிமியல் மருத்துவர் தாராபுரம் தலைமை மருத்துவர் உமா மகேஸ்வரி, உடுமலை சரக மருத்துவ ஆய்வாளர் உமா மகேஸ்வரி, அலுவலக கண்காணிப்பாளர் இணை இயக்குநர் அலுவலகம் திருப்பூர் ஹரி கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் கொண்ட குழுவினர் மறுவாழ்வு மையத்திற்கு சென்று விசாரணை நடத்தினர். அப்போது உரிய அனுமதியின்றி மறுவாழ்வு மையம் செயல்பட்டது தெரியவந்தது. இதனை அடுத்து அங்கு சிகிச்சையில் இருந்த 33 பேர்களை திருப்பூர் அரசு தலைமை மருத்துவமனைக்கு 108 ஆம்புலன்ஸ் மூலம் அனைவரையும் மாற்றம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து 4 மணி நேரம் விசாரணைக்கு பிறகு மறுவாழ்வு மையத்திற்கு அதிகாரிகள் சீல் வைத்தனர். இச்சம்பவம் குறித்து தாராபுரம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் DSP Kalaiyarasan மற்றும் தாராபுரம் காவல் நிலைய ஆய்வாளர் செந்தில்குமார் தலைமையிலான போலீசார் மறுவாழ்வு மைய உரிமையாளரிடம் தொடர்ந்து விசாரணை நடைபெறும் என தெரிவித்தனர்.
போகலாம் சார்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகரத்தில் அரசு அனுமதி இல்லாமல் இயங்கப்பட்ட இந்த வெற்றி லைஃப் கேர் ஃபவுண்டேஷன் என்கிற போதை மறுவாழ்வு மையம் அனுமதியின்றி இயங்கிய காரணத்திற்காக இப்பொழுது இங்கிருந்து 22 நோயாளிகளை திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மாற்றிவிட்டு இந்த மையத்தை இப்பொழுது சீல் செய்துள்ளோம். மேற்கொண்டு விசாரணை தொடரும்.
எவ்வளோ நாள் நடந்திருக்கு சார்? எவ்வளோ நாள் இந்த மையம் எவ்வளோ நாளாக நடந்திருக்கு
இந்த மையம் கடந்த 3 மாதத்துக்கு மேலாக நடந்துட்டு இருக்கு.
சார்? இதே மாதிரி திருப்பூர் மாவட்டத்தில் இதே மாதிரி நிறைய மையங்கள் இயங்கி வரதா ஒரு தகவல் இருக்குங்க சார். அதெல்லாம் ஆய்வு பண்ணிட்டு இருக்கீங்களா சார்? இல்லை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்?
சில சில மையங்கள் 6-7 சென்டர் இருந்ததால் நம்ம பண்ணியிருக்கோம்.
சரி, யாருங்க சார் புகார் தரப்பு யாருங்க சார் இது?
ஒருத்தர் நோயாளி நேற்று ஒருவர் இறந்துவிட்டார். அதன் காரணமாக வந்த புகாரின் பேரில். மணிகண்டன் என்ற நோயாளி நேற்றிரவு இறந்துவிட்டார்.